Welcome to my சேனலுங்க. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம சேனலில் பட்ஜெட் வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். நான் வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி தௌசண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு பட்ஜெட் ஒன்று பட்ஜெட் ஒன்று வந்து ரெடி பண்ணியிருக்கேங்க. அது வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு நார்மல் ஃபேமிலிக்கு ஒரு டுவெண்ட்டி தௌசண்ட் பட்ஜெட்டில் வந்து எப்படி வந்து நம்ம செலவு பண்ணி எப்படி வந்து என்ன அமௌண்ட் செலவு பண்ணிவிட்டு என்ன அமௌண்ட் சேர்க்கலான்னு சொல்லி வந்து நான் ஒரு வீடியோ ஒன்று ஒரு பட்ஜெட் ஒன்று போட்டிருக்கேங்க. இது பாருங்கள். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி உங்களுக்கு எதனா வீடியோஸ் வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? இது ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம வந்து நார்மலாக இப்போ இந்த காலத்துக்கு பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி தௌசண்ட்றது ரொம்ப கொஞ்சம் கம்மியான சேலரி தாங்க. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேலரி ஒன்று அதிகமாக்கணுங்க. இல்லைன்னா வந்து நம்ம சேலரி அதிகமாக்கினா தான் நம்ம சேமிப்பு அதிகமாக்க முடியும். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம எந்த அளவுக்கு நம்ம செலவு பண்ணுறோமோ அதே மாதிரி நம்ம எப்பயுமே பார்த்திங்கன்னா சேமிக்க போக தாண்டா மீதி நம்ம செலவு பண்ணணும். செலவு பண்ணிவிட்டு சேமிப்பை நம்ம எடுத்து வைக்கக்கூடாது. எப்பயுமே ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. நம்ம சேமிப்பு என்னென்னு எடுத்து வச்சுட்டு அது போக மீதி தான் நம்ம எப்பயுமே செலவு பண்ணணும். அந்த மாதிரி பண்ணால் தான் நம்ம வந்து அதை வந்து மே கொஞ்சம் அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி அடுத்த மாதத்துக்கு நம்ம அதை கொண்டு வர முடியும். சரி வாங்க, இப்போ நம்ம வந்து வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா இருபதாயிரம் போட்டிருக்கேங்க. ஃபஸ்ட்டே பார்த்திங்கன்னா நான் இப்போ கூட சொல்லுவேங்க, எனக்கு சேமிப்பு தாங்க ஃபஸ்ட்டு. சேமிக்க போக தாங்க நான் ஃபஸ்ட்டு மீதி செலவே பண்ணுவேனே. என்னோடய மைண்ட் செட் அப்படி தாங்க. சேமிப்பு தான் முக மிகவும் முக்கியமானது ஒன்று. ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரெண்ட்டு தாங்க நான் போட்டிருக்கேன். இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு நார்மலாக ஒரு வீடு எடுத்தால் கூட கண்டிப்பாக ஐயாயிரரூபா இன்றைக்கி வந்து வாடகை வாங்கிடுறாங்க. ஏன்னா இப்போ நார்மலாகவே ஒரு ஃபேமிலினா பார்த்திங்கன்னா ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு குழந்தைங்க வந்து வந்துடுவாங்க. அப்போனா பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஐயாயிரரூபான்னு போட்டுருவாங்க. மெயின்டெனன்ஸ் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஐநூறுரூவா போடுறாங்க. நான் மூணாயிரம் வாங்க மூணாயிரம் நம்ம வாடகை போட்டால் முந்நூறுரூவா போடுறாங்க. ஐயாயிரரூபானா ஐநூறுரூவா மெயின்டெனன்ஸ், அந்த பெருக்கிறது அப்புறம் அந்த கோலம் போடுறதுன்னு சொல்லி ஒரு ஐநூறுரூவா வாங்கிடுவாங்க. ஐயாயிரம் மெயின்டெனன்ஸ் ஒரு ஐநூறுரூவா போட்டு ஐயாயிரத்தி ஐநூறுரூவாங்க. ரெண்டாவது பார்த்திங்கன்னா ஈபிங்க. ஈபி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை தான் நான் போட்டிருக்கேன், ஐநூறுரூபாங்க. கண்டிப்பாக நம்ம என்ன தான் நம்ம வந்து அந்த ஈபி பார்த்தா கூட கண்டிப்பாக ஐநூறுரூவா வந்துடுவாங்க. மூணாவது கேஸுங்க. கேஸ் பார்த்திங்கன்னா இப்போ ஆயரூபாங்க, ஆயரூபா ஆயிடுச்சு. அதனால் ஆயரூபா போட்டிருக்கேன். மல்லிகை பொருள்கள்ங்க ரெண்டாயிரரூபாங்க. ச இப்போ சொல்ல போனாங்க எனக்கு வந்து பார்த்திங்கன்னா கல்யாணம் ஆகி ரெண்டு பசங்களே இருக்காங்க. நானே மளிகை சாமான் வாங்க போனால் பார்த்திங்கன்னா எனக்கு ரெண்டாயிரரூபா தாங்க ஆகும். ஏன் எனக்கு ரெண்டாயிரம் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா சர்க்கரை, பருப்பு, எண்ணெய்லாம் நான் ரேஷனில் வாங்கிடுவேன். அப்புறம் மீதி மேற்கொண்டு வீட்டுக்கு தேவையான பொருட்கள் அப்பப்போ என்ன வாங்கணுமோ அதை மட்டும் தாங்க வாங்கிட்டு வருவேன். தேவையில்லாமல் எதையும் நான் வாங்கிட்டு வந்து சேர்க்க மாட்டேன். அதுக்கு பார்த்திங்கன்னா ரெண்டாயிரரூவாங்க. டிவி, மொபைல். இன்றைக்கி நார்மலாக பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமிலியில் பார்த்தீங்கன்னா ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ஒரு ரெண்டு பேர் மொபைல் வச்சுருப்பாங்க. டிவி ஒன்று ஓடும். ஒரு மொபைலுக்கு முந்நூறுபானா கூட ரெண்டு மொபைலுக்கு அறநூறுபா, டிவி ஒரு நானூறுபா, இல்லை ஒரு முந்நூற்றம்பது ரூபா அப்படி ஆயிரரூவா இருக்குங்க, ஆயிரரூபா ஆகிடும். அப்புறம் வெஜிடபிள்ஸ் போட்டிருக்கேங்க. வெஜிடபிள் ஃபஸ்ட் வெஜிடபிள்ஸ் பார்த்தீங்கன்னா ஆயிரரூவா போட்டிருக்கேன். ஒரு வாரத்துக்கு இரநூத்தம்பது ரூபா. அப்போ நாலு வாரன்றப்ப ஆயிரரூவா ஆகிடுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான்வெஜ் போட்டிருக்கேன். நான்வெஜ்ஜும் அதே மாதிரி தான். ஒரு வாரம் பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது ரூபா. ஒரு சிலர் ஒரு வாரத்துக்கு ஒரு நாள் எடுப்பாங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாள் கணக்கு வச்சு தாங்க போட்டிருக்கேன். சிலர் அந்த ரெண்டு ரெண்டு நாள் எடுப்பாங்க. அந்த மாதிரி ஆயிரரூவாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா school and school snacks and fruits. பசங்களுக்கு இப்போ சின்ன பசங்க வச்சுட்ருக்காங்கன்னா பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூலுக்கு வந்து ஸ்நாக்ஸ்லாம் கட்டி கொடுத்து அனுப்பணும். அப்புறம் ஃப்ரூட்ஸ் வாங்கணும். அதுக்கு ஒரு ஆயிரரூவா போட்டிருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா பெட்ரோலுங்க. பெட்ரோலுக்கு ஒரு ஐநூறுரூவா போட்டிருக்கேன். அப்புறம் வந்து கண்டிப்பாக நம்ம எங்கன்னா அந்த ஒரு மாசத்துல ஒரு தடவைவாச்சும் ஒரு கோயிலுக்கு போவோம், இல்லைன்னா எங்கன்னா வெளியே போவோம், ஒரு மூவி, எங்கன்னா சொந்தக்காரங்க வீட்டுக்கு போவோம். அப்படி போகிறப்ப பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எங்கன்னா வெளியே போனாலே சும்மா இப்போ நார்மலாக போனாலே ஒரு ஐநூறுரூவா ஆகிடுதுங்க நம்ம எங்கன்னா வெளியே போயிட்டு வந்தால். அதுக்கு அவுட்டிங்க்காக ஆயிரரூவா போட்டிருக்கேங்க. ஹஸ்பண்ட் பேக்கெட் மணி ஐநூறுரூவா. இப்போ அவங்க வெளியே போகிறப்ப பார்த்தீங்கன்னா அவங்க அவங்க வந்து கையில் கொஞ்சம் காசு எடுத்துகிட்டு போகணும் இல்லைங்க. நாளை அவங்க எங்கன்னா வெளியே போவாங்க, எதனா சாப்பிடுவாங்க. அவங்க வந்து அவங்களுக்கு எதனா ஒரு சேவிங்ஸ் இருக்கும் இல்லைங்க, அவங்களுக்கு எதனா செலவு இருக்கும்ல, அதனால் ஐநூறுரூவா போட்டிருக்கேன். மெடிக்கல் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரரூவா போட்டிருக்கேங்க. மொத்தம் நீங்கள் பட்ஜெட் போட்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினாறாயிரரூபா வருங்க. பதினாறாயிரரூபாயில் பார்த்தீங்கன்னா சேலரியே உங்களுக்கு இருபதாயிரரூபா, அது போக மீதி நாலாயிரம் மீறுங்க. இது வந்து நார்மலாங்க, நார்மல் ஒரு நார்மல் ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு ஏற்ற பட்ஜெட் தாங்க நான் போட்டிருக்கேன். நாலாயிரரூவால பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கோல்டு ஸ்கீம் மாதிரி வந்து ரெண்டாயிரரூவா போடலாம், ஆர்டி மாதிரி ரெண்டாயிரரூபா நீங்கள் போடலாம். ஓகேங்களா? அப்படி இல்லைன்னா இப்போ வந்து இந்த சீட்டுன்னு சொல்கிறாங்களங்க, அந்த மாதிரி கூட எதனா நீங்கள் போடலாம். சேவிங்ஸில் பார்த்தீங்கன்னா கோல்டு ஸ்கீம் ரெண்டாயிரரூவா, ஆர்டி ரெண்டாயிரரூவா. இது வந்து நார்மலாக நான் சொல்கிறேங்க. இதில் உங்களுக்கு எதனா இது வந்து கொஞ்சம் முன்ன பின்ன எதுனா கண்டிப்பாக எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா இதே மாதிரி பட்ஜெட் போட மாட்டாங்க, கொஞ்சம் முன்ன பின்ன போடுவாங்க. அது வந்து உங்களுக்கு எப்படியோ அதை நீங்கள் அதை நான் வந்து சும்மா சிம்பிள் ஐடியா தாங்க கொடுத்தேன். ஓகே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.